ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டுக்கு இன்றைக்கி புதுசாக ஒரு மண் சட்டி வாங்கியிருக்கோம். அது எப்படி பழக்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பெரிய பக்கெட் எடுத்துக்கோங்க. அதில் அந்த மண் சட்டியை வச்சு அது முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிடுங்க. இருபத்தி நாலு மணி நேரம் அதை அப்படியே வச்சுருங்க. அது நல்லா ஊறட்டும். இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு அப்புறமா அதை எடுத்துருங்க. செகண்ட் ஸ்டெப் பார்த்திங்கன்னா, ஊற வச்ச அந்த பானையை தேங்காய் சவுரி அல்லது வீட்டில் யூஸ் பண்ணி ஸ்க்ரப்பர் இருக்கும் பார்த்தீங்களா, அதை வச்சு நல்லா தேய்ச்சிருங்க. உள் பக்கம் வெளிப்பக்கம்னு நல்லா தேய்ச்சி மூணு தடவை வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி தேய்ச்சி எடுத்துகிட்டே இருங்க. அப்போ அதில் உள்ள அழுக்கு, அந்த ஒரு மாதிரி இருந்த மண் வாடை எல்லாம் போயிடும். அதுக்கப்புறம் அதை வெயிலில் காய வச்சுருங்க. உள் பக்கம் வெளிப்பக்கம் திருப்பி திருப்பி ஒரு அரை மணி நேரம் வச்சிங்கன்னாக்கி அது நல்லா காஞ்சிரும். தேர்டு ஸ்டெப்பு பார்த்தீங்கன்னாக்கி அந்த காஞ்ச சட்டியில் கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி உள் பக்கம் வெளிப்பக்கம் எல்லாம் அந்த கையை வச்சு நல்லா தடவி விட்டுருங்க. எல்லா பக்கமும் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு இதையும் ஒரு அரை மணி நேரம் வெயிலில் வச்சுருங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த எண்ணெய் எல்லாம் அழகாக அந்த சட்டி உள்ளே இழுத்து அழகாக காஞ்சிரும். ஃபோர்த்து ஸ்டெப் பார்த்திங்கன்னா அந்த சட்டியில் அரிசி கழுவுன தண்ணி இல்லது கஞ்சி தண்ணி எதையாவது ஊற்றி ஒரு அரை மணி நேரம் கொதிக்க விட்டுருங்க. நான் கஞ்சி தண்ணி தான் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் சட்டியை கழுவிட்டு ஃபிஃப்த்து ஸ்டெப் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நெய் சேர்த்து கொஞ்சம் தேங்காயும் சேர்த்து நல்லா கிண்டி எடுத்துருங்க. அந்த சட்டி முழுக்க அந்த தேங்காய் படிய மாதிரி நல்லா கிண்டிடுங்க. இந்த தேங்காய் வந்து நம்ம எதுக்கும் யூஸ் பண்ணக்கூடாது. அதுக்கப்புறம் வாஷ் பண்ணி எடுத்திங்கன்னா சட்டி வந்து வேறு குழம்பு, கறி, மீன் கறி, வரங்கறி என்ன வேணாலும் வைக்கலாம். எல்லாத்துக்கும் ரெடி ஆகியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிடுங்க. Thank you.